வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா அமெரிக்கா வர்த்தக போரில் முக்கிய திருப்பம். இந்த வாரம் நடைபெற இருக்கும் முக்கிய சந்திப்பு. கனடாவில் உணவு விலைகள் தொடர்பில் வெளியான பகீர் அறிவிப்பு. கனடாவை அச்சுறுத்தும் புதிய உண்ணி நோய், உயிருக்கே ஆபத்து, விடுக்கப்பட்ட பகீர் எச்சரிக்கை. அல்பர்டாவில் ஆசிரியர்கள் வேலை நிறுத்தம். மாற்று குழந்தை பராமரிப்பு ஏற்பாடுகளை செய்யுமாறு பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கை. புதிய மலிவு விலை வீடுகள். மான்ட்ரியலில் வீடு இல்லாதவர்களுக்கு ஒரு சூப்பர் செய்தி. வெளியான அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க வர்த்தக போரில் ஒரு முக்கிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. நீண்ட காலமாக நீடித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் சில அமெரிக்க பொருட்கள் மீதான தனது எதிர்வரிகளை கனடா கைவிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கனடாவின் வர்த்தக அமைச்சர் டொமினிக் லெப்லாங்க் இந்த வாரம் வாஷிங்டனில் அமெரிக்க வர்த்தக செயலர் ஹவர்ட் லட்னிக் அவர்களை சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். பிரதமர் மார்க் கார்னி மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இடையே நடைபெற்ற தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சில எதிர்வரிகளை நீக்குவது புதிய வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தீவிரப்படுத்த உதவும் என இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டுள்ளனர். இருப்பினும் ஸ்டீல், அலுமினியம், காப்பர் மற்றும் வாகனங்கள் போன்ற முக்கிய துறைகள் மீதான கனடாவின் எதிர்வரிகள் தொடர்ந்து நீடிக்கும் என பிரதமர் மார்க் கார்னி தெளிவு செய்துள்ளார். ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலக்கெடுவை விட கனடா தொழிலாளர்கள் மற்றும் நாட்டின் பொருளாதார நலனுக்காக சிறந்த ஒப்பந்தத்தை பெறுவதே அரசாங்கத்தின் முன்னுரிமை என அமைச்சர் லெப்லாங்க் ஏற்கனவே தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோவில் செல்ல பிராணிகளான நாய்கள் மற்றும் பூனைகளை அறிவியல் பரிசோதனைக்கு பயன்படுத்துவதை தடை செய்ய பிரீமியர் டக் ஃபோர்ட் அரசு திட்டமிட்டுள்ளது. லண்டனில் உள்ள ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் நாய்களுக்கு செயற்கையாக மாரடைப்பை ஏற்படுத்தி பின்னர் அவற்றை கருணைக்கொலை செய்ததாக ஒரு புலனாய்வு அறிக்கை சமீபத்தில் வெளியானது. இதையடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த செயலை கொடூரமானது மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று கடுமையாக கண்டித்த பிரீமியர் ஃபோர்ட் இதுபோன்ற ஆராய்ச்சிகளை செய்பவர்களை வேட்டையாடுவேன் என்றும் எச்சரித்துள்ளார். புதிய சட்டம் மிகவும் எளிமையானதாக இருக்கும் என்று பிரீமியர் குறிப்பிட்டுள்ளார். நாய்கள் மற்றும் பூனைகளை பரிசோதனைக்கு பயன்படுத்துவதை இது தடை செய்யும். அதே நேரத்தில் எலிகள் போன்ற விலங்குகள் மீதான ஆராய்ச்சி தொடர அனுமதிக்கப்படும். இந்த விவகாரத்தை தொடர்ந்து மாகாணத்துடன் கலந்தாலோசித்த பிறகு செயின்ட் ஜோசப் சுகாதார லண்டன் நாய்கள் சம்பந்தப்பட்ட தனது ஆராய்ச்சியை ஏற்கனவே நிறுத்திவிட்டது. இது பிரீமியரின் நேரடி உத்தரவா என்பது தெளிவாக தெரியவில்லை. நாய்கள் மீதான சோதனையை அம்பலப்படுத்தியதால் தனது வேலையை இழந்ததாக கூறப்படும் ஒரு நபருடன் பிரீமியர் தொடர்பில் இருப்பதாகவும் அவருக்கு புதிய வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதாகவும் அவர் விருப்பம் தெரிவித்துள்ளார். இந்த தடை சட்டத்துக்கான காலக்கெடு இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் இந்த நிகழ்வு கனடா முழுவதும் விலங்குகள் மீதான பரிசோதனைகள் குறித்த ஒரு முக்கிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
டல்ஹவுசி பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை காரணமாக மாணவர்கள் பெரும் சவால்களையும் நிச்சயமற்ற தன்மையையும் எதிர்கொள்கின்றனர். வகுப்புகள் தொடங்கவிருக்கும் நிலையில் பேராசிரியர்கள் சங்கத்துக்கும் பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை முறிவடைந்துள்ளது. இதனால் மாணவர்கள் தங்கள் கல்வி குறித்து கவலை அடைந்துள்ளனர். பட்டப்படிப்பை முடிக்கும் தருவாயில் உள்ள மாணவர்கள் தங்கள் ஆய்வறிக்கையை சரியான நேரத்தில் சமர்ப்பித்து பட்டம் பெற முடியுமா என்று அஞ்சுகின்றனர். சர்வதேச மாணவர்கள் இந்த பிரச்சினையால் மேலும் பாதிக்கப்பட்டுள்ளனர். புதிய நாட்டுக்கு கல்வி கற்க வந்துள்ள அவர்கள் ஆதரவில்லாத நிலையில் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். மாணவர்களும் பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளை அனுப்ப தயங்குகின்றனர். விமான டிக்கெட்டுகளுக்கான கட்டணத்தை திரும்ப பெற முடியுமா மற்றும் ஒரு பருவம் முழுவதும் வீட்டிலேயே இருக்க நேரிடுமா போன்ற கேள்விகள் எழுந்துள்ளன. டல்ஹவுசி மாணவர் சங்கம் மாணவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாக தெரிவித்துள்ளது. மேலும் பல்கலைக்கழக நிர்வாகமும் பேராசிரியர் சங்கமும் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காண வேண்டும் என்று மாணவர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் சர்ரேயில் உள்ள ஒரு வணிக நிறுவனம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. 80 அவென்யூவில் அமைந்துள்ள ஒரு வணிக நிறுவனத்தில் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சமூக ஊடகங்களில் வெளியான தகவலின்படி பாதிக்கப்பட்ட வணிக நிறுவனம் சிது டிராவல் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் ஆகஸ்ட் 23 சனிக்கிழமைக்கும் ஆகஸ்ட் 25 திங்கட்கிழமைக்கும் இடைப்பட்ட காலத்தில் நடந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி காவல்துறை உறுதி செய்துள்ளது. இந்த தாக்குதலின் பின்னணியில் மிரட்டி பணம் பறிக்கும் நோக்கம் இருக்கலாம் என்று காவல்துறை நம்புகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு மற்றும் டேஷ்கேம் வீடியோ காட்சிகளை சேகரித்து தீவிர விசாரணையில் காவல்துறை ஈடுபட்டுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் பாடசாலைகள் திறக்கப்படவுள்ள நிலையில் பல குடும்பங்கள் தற்போது நிதிச்சுமையை எதிர்கொள்கின்றன. இந்த நிலையில் மாகாண அரசாங்கம் பாடசாலைகளுக்கான நிதி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று பிரிட்டிஷ் கொலம்பியா ஆசிரியர் சம்மேளனம் அவசரமாக கோரிக்கை விடுத்துள்ளது. லாங்லியில் உள்ள Salvation Army, Gateway of Hope போன்ற நிறுவனங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய முன்வருகின்றன. சல்வேஷன் ஆர்மி வழங்கும் பாடசாலை பைகளின் எண்ணிக்கை தொற்று நோய் காலத்தை விட இருமடங்காகி 750 எட்டியுள்ளது. இதேபோல் சரே பாடசாலை மாவட்டம் கடந்த ஆண்டை விட 800 அதிகமாக மொத்தம் 2225 பைகளை கோரியுள்ளது. பாடசாலைகளை அடிப்படை தேவைகளுக்கு நிதி திரட்டுவது முன்னெப்போதும் இல்லாத தீவிரமான நிலை என பிரிட்டிஷ் கொலம்பியா ஆசிரியர் சம்மேளனம் கவலை தெரிவித்துள்ளது. ஆனால் கல்வி அமைச்சர் லீசா பெர் உலகளாவிய நிதி அழுத்தங்கள் இருந்த போதிலும் கல்விக்கான நிதி $300 மில்லியன் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். சரே மாவட்டத்துக்கு மட்டும் $1 பில்லியன் நிதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வரும் அக்டோபர் மாதம் நடைபெறவுள்ள ஆசிரியர் ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் இந்த நிதி பற்றாக்குறை முக்கிய விவாதப் பொருளாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கனடாவில் உணவுப் பொருட்களின் விலைகள் எப்போது குறையும் என்று பலரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் வேளையில் இதற்கு பல வாரங்கள் ஆகலாம் என்று பொருளாதார வல்லுநர்கள் கணித்துள்ளனர். அமெரிக்க பொருட்களின் மீதான வரிகள் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் நீக்கப்படும் என்றாலும் அதன் பலனாக மளிகைப் பொருட்களின் விலைகள் உடனடியாக குறையாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து குவெல்ப் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் மைக்வான் மாசோப் கருத்து தெரிவிக்கையில், விலைகள் உடனடியாக குறையாது, ஆனால் விரைவில் குறையும். சில வாரங்களில் இந்த விலை குறைவை நுகர்வோர் எதிர்பார்க்கலாம் என்றார். முதற்கட்டமாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பழங்கள் மற்றும் காய்கறிகளின் விலை குறையக்கூடும். இவற்றுடன் காஃபி, தேநீர், மா, சர்க்கரை, பாஸ்தா மற்றும் ஆரஞ்சு பழச்சாறு போன்றவற்றின் விலைகளும் குறைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் நீண்ட ஆயுட்காலம் கொண்ட பொருட்களின் விலை குறைவதில் காலதாமதம் ஏற்படலாம். குறிப்பாக chocolate, peanut butter, ketchup, masala பொருட்கள், பல் துலக்க பயன்படும் பேஸ்ட், போட்டில் தண்ணீர் மற்றும் காகித துடைப்பான்கள் போன்ற பொருட்களின் விலைகள் குறைவதற்கு அதிக நாட்கள் ஆகலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் உள்ள ஆர்கேடியா கிரசன்டில் இரவு நேரத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் $6 லட்சம் மதிப்பிலான சேதம் ஏற்பட்டுள்ளது. தங்களுடைய வீட்டு கூரையில் தீப்பிடித்திருப்பதை அறியாமல் தம்பதியினர் உள்ளே இருந்தபோது அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் தீயை கவனித்துள்ளனர். உடனடியாக செயல்பட்ட அவர்கள் தம்பதியினரின் வீட்டு கதவை தட்டி அவர்களை எச்சரித்து உடனே அவர்களை காப்பாற்றியுள்ளனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் 1 மணி நேரம் போராடி தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீயை அணைக்க பல குழாய்கள் மற்றும் வான்வழி இயக்குதள நீர் கோபுரம் பயன்படுத்தப்பட்டது. இந்த சம்பவத்தில் 2 பேர் காயமின்றி தப்பித்த நிலையில் தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. கனடாவில் ஒரு புதிய டிக்டாக் ட்ரெண்ட் பரவி வருகிறது. இதில் மக்கள் ராயல் கனேடியன் மவுண்டட் போலீஸ் அதிகாரிகளை போலி போலீஸ் சேஸ்களுக்கு சவால் விடுகின்றனர். இந்த ட்ரெண்ட் சமூக ஊடகங்களில் பாராட்டையும் விமர்சனத்தையும் ஒருங்கே பெற்றுள்ளது. இந்த டிக்டாக் வீடியோக்களில் மக்கள் RCMP அதிகாரிகளை அணுகி அவர்களை ஒரு போலி கால்பந்தாட்ட போட்டிக்கு அழைக்கின்றார்கள். சஸ்கச்சுவனைச் சேர்ந்த டெய்லர் லட்ஸ் இந்த ட்ரெண்டின் ஒரு பகுதியாக இருந்தார். அவர் ஒரு RCMP அதிகாரியை இந்த சவாலுக்கு அழைத்துள்ளார். அவர் இந்த சவாலில் ஈடுபட்டு இது போலீசாருடன் ஒரு நல்ல உறவை உருவாக்கும் வேடிக்கையான அனுபவம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த ட்ரெண்ட் அதிகாரிகளை மனித நேயத்துடன் காட்டுவதற்கும் சமூகத்துடனான தொடர்பை வெளிப்படுத்துவதற்கும் ஆன்லைனில் பாராட்டப்பட்டது. காவல்துறையினருடன் விளையாடியதுக்கு பலரும் பாராட்டு தெரிவித்தனர். ஆனால் இந்த ட்ரெண்ட் ஆபத்தானது என்று பிரண்டன் பல்கலைக்கழக சமூகவியல் பேராசிரியர் கிறிஸ்டோபர் ஸ்னைடர் எச்சரிக்கின்றார். வீடியோ தயாரிக்கும் போது யாருக்காவது காயம் ஏற்படக்கூடும் என்றும் அவர் கவலைப்படுகின்றார். மக்கள் வேடிக்கையாக இருக்கின்றார்கள் என்றும், ஆனால் நீங்கள் ஒருபடி பின்வாங்கி ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னவாக இருக்கும் என்று சிந்திக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் விசித்திரமான ரென் குறித்து கருத்து தெரிவிக்க RCMP அதிகாரிகள் மறுத்துவிட்டனர்.
கனடாவின் கியூபெக் மற்றும் ஒன்டாரியோ மாகாணங்களில் உண்ணிகளால் பரவும் ரோக்கி மவுண்டன் ஸ்பாட்டட் ஃபீவர் என்ற நோய் கண்டறியப்பட்டுள்ளது. இது கனடாவில் பதிவாகும் முதல் மனித தொற்று சம்பவம் என்பது குறிப்பிடத்தக்கது. கியூபெக்கின் கிழக்கு நகர் பகுதியில் ஒருவருக்கு இந்த நோய் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஒன்டாரியோவில் உள்ள லாங் பாயிண்ட் பகுதிக்கு சென்று வந்த சில விலங்குகளுக்கும் இந்த நோய் தொற்று இருப்பது பதிவாகியுள்ளது. இந்த நோய் அமெரிக்கன் டோக்டிக் எனப்படும் ஒரு வகை உண்ணிகளால் பரப்பப்படுகிறது. இந்த நோய்க்கான அறிகுறிகள் உண்ணி கடித்த 3 முதல் 12 நாட்களுக்கு பிறகு வெளிப்படும். காய்ச்சல், தலைவலி, குமட்டல் மற்றும் வாந்தி ஆகியவை ஆரம்ப அறிகுறிகளாகும். இதனைத் தொடர்ந்து சுமார் 3 நாட்களுக்கு பிறகு உடலில் புள்ளிகள் கொண்ட தடிப்புகள் தோன்றும். சரியான நேரத்தில் சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் இந்த நோயினால் ஏற்படும் இறப்பு விகிதம் 20 முதல் 30% இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் டாக்ஸிசைக்ளின் போன்ற நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகள் மூலம் சிகிச்சை அளித்தால் இறப்பு விகிதத்தை 5 முதல் 10% வரை குறைக்க முடியும். தொற்று நோய் நிபுணர் டாக்டர் ஐசாக் போஹோக் இது பற்றி கூறுகையில், தற்போது கனடாவில் இந்த நோய் அரிதாக இருந்தாலும் காலநிலை மாற்றம் காரணமாக உண்ணிகளின் எண்ணிக்கை வடக்கு பகுதிகளில் அதிகரித்து வருவதால் எதிர்காலத்தில் நோய் தொற்றுகளின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்று எச்சரித்துள்ளார். பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள பூச்சி விரட்டி மருந்துகளை பயன்படுத்துமாறும், வெளியில் செல்லும் போது முழுநீள கால்சட்டைகள் மற்றும் முழு கை ஆடைகளை அணிந்து கொள்ளுமாறும், வெளியிலிருந்து வீட்டுக்கு திரும்பியதும் உடலில் உண்ணிகள் இருக்கின்றனவா என்று பரிசோதிக்குமாறும் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இந்த நோய் தொற்று உயிருக்கு ஆபத்தானது என்றும் ஆகவே பொதுமக்கள் மிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் எச்சரிக்கப்படுகிறார்கள். மான்ட்ரியல் நகரம் பிரிட்ஜ் போனவெஞ்சர் பகுதியில் தனது முதல் வீட்டுத் திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் 376 மலிவு விலை வீட்டு அலகுகள் கட்டப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு பிற அமைப்புகளுடன் இணைந்து வெளியிடப்பட்டுள்ளது. Triangle North Point Saint Charles என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த திட்டம் ஒரு வாடகை குடியிருப்பு வளாகமாக 2 கட்டங்களாக உருவாக்கப்படும். முதல் கட்டமாக பாயிண்ட் செயின்ட் சார்லஸ் பகுதியில் உள்ள பிரிட்ஜ் வெலிங்டன் மற்றும் செயின்ட் பேட்ரிக் தெருக்கள் சந்திப்பில் 20 மாடிகளை கொண்ட கோபுரம் கட்டப்படும். இந்த கோபுரத்தில் 376 மலிவு விலை வீட்டு அலகுகள் அமையும். இதில் ஸ்டூடியோக்கள், அத்துடன் 1, 2 மற்றும் 3 படுக்கை அறைகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகளும் அடங்கும். கட்டிடத்தின் தரைத்தளம் சமூகம் மற்றும் வணிக பயன்பாட்டுக்காக உருவாக்கப்படும். கட்டுமான பணிகள் 2026ஆம் ஆண்டு கோடை காலத்தில் தொடங்கி 2028ஆம் ஆண்டு இலையுதிர் காலத்தில் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மொத்த செலவு $130 மில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அல்பர்டாவில் புதிய பள்ளி ஆண்டு தொடங்கும் நேரத்தில் மாகாண அரசுக்கும் ஆசிரியர் சங்கத்துக்கும் இடையிலான ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கியுள்ளதால் பெரும் பதற்றம் நிலவுகிறது. சுமார் 51,000 ஆசிரியர்களின் பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். ஊதிய உயர்வு, மோசமான வகுப்பறை நிலைமைகள் மற்றும் மாணவர் நெரிசல் ஆகியவையே முக்கிய பிரச்சினைகளாக உள்ளன. ஏற்கனவே 95% ஆசிரியர்கள் வேலைநிறுத்த நடவடிக்கைக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளதால் நிலைமை தீவிரமடைந்துள்ளது. இந்த வாரம் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படவில்லை என்றால் மாகாண அளவிலான வேலைநிறுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பள்ளி வாரியங்கள் நிதியை சரியாக செலவழிக்கவில்லை என பிரீமியர் டேனியல் சிமித் கூறியுள்ளார். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக கல்வித்துறைக்கு நிலவும் நிதி பற்றாக்குறையே இந்த நிலைக்கு காரணம் என ஆசிரியர் சங்கம் குற்றம் சாட்டுகிறது. பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் வேலைநிறுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மாற்று குழந்தை பராமரிப்பு ஏற்பாடுகளை செய்யுமாறு பெற்றோர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பள்ளிகள் திட்டமிட்டபடி திறக்கப்படுமா என்பது இந்த வார பேச்சுவார்த்தையின் முடிவிலேயே தங்கியுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.